ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்த வீல கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை. எவியில் பொழப்பு தேடி எந்த நாடி வந்துட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரும். மலை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கட்டு களவு குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்தேடு பழிக்காதப்பா. கோயம்புத்தூர் என்னடா தாயே, வாரிசு இல்ல, வாரிசு வேணும், அதுவும் ஆண் வாரிசே வேணும் அப்படின்னு வந்து கேட்டியாயா? ஆண் வாரிசு தர்றேன்னு சொன்னேன், கொடுத்துட்டேன். புரியுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி. இந்த பாலத்து கருப்பண்ணி கேட்ட வரத்தை கொடுத்துட்டாயா, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி ரெண்டாவது தங்கத்துக்கு நீ கங்கணத்துக்கு உத்தரவு போடுறனாயா, அமைச்சு போடு, பயப்பட வேண்டாம். மத்ததை கூட வந்து நிற்கிறேன். இந்த பொண்ணாளுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கோ. போ வரம்போ.
நாங்க அந்த குழந்தைக்காரர் மட்டும் தண்ணீர் அப்படியே வாங்கிட்டாங்க. குழந்தை எப்படி?
அங்க கருப்பன் அண்டி வந்து ஒரு காரியம் எதிர்பார்த்துட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம் தாயி. எண்ணி 72 மணி நேரத்துல கைகுட்டி கொடுத்துறனாயா. எந்த விதத்துல வில்லங்கம் இல்லாம இந்த கருப்பு கோட்டையில வந்து நிக்கிற 72 மணி நேரத்துல சந்தோஷ புரியத்தை காமிக்கிறனாயா. பயப்பட வேண்டாம். இன்னும் சிலதெல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்கிற, அதுக்கும் விடை கொடுத்து தரனாயா. பயப்பட வேண்டாம். புடிச்சுக்கோ. போதுமா? தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்த அக்கனி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியாயா. பெத்த கண்ணு இன்னைக்கு கொஞ்சம் பங்கப்பட்டுட்டு நிக்குது. இதுக்கு என்ன விட அப்படின்னு தெரியாம பெண்கண்ணுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? உன் மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு. இதுக்கு ஒரு விட கிடக்க முடியாம விட கொடுத்து எனக்கு என் தங்கத்தை வாழ வச்சு என்ற வட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? இன்னும் இங்கன்னு சொல்ல வேண்டாமாயா? இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மாதிரி இடத்துல இருக்கிற அகட்டால் நவுத்துட்டு இந்த ஆங்க இருக்கிற நான் இருக்கிற தகுதி மாதிரிதாயா நல்லபடியா வாழ வச்சு இதே பட்டியல் நிறுத்தி நான் அழகு பார்த்து போற தகுதி புரிஞ்சுதா? இடங்களுக்கு அத்தனைக்கு படம் கொடுக்கறனாயா கூடி சீக்கிரம் 3 அம்மாவாசை பட்டியல் சென்னையிலிருந்து வர்றதுனால 3 அமாவாசை பட்டியல் வந்து நிற்கும். புரியுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், முத்து போட்டு நடத்தி கொடுத்தனாயா குறையும் தீர்த்து கொடுத்தாரு. போதுமா? போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், மீட்டு கொடுத்துறனாயா. 3 அமாவாசை வந்து நின்று போகணும். ஒரு அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 13 கனி பந்தத்து கரப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி என் பட்டியல கொண்டு முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போதாயி. பயப்பட வேண்டாம், விட எங்க போய் கிடைக்கல, கருப்பை நான் கொடுக்குறேன். இது சத்தியவாக்கு. அது போக உங்க இல்லத்துக்குள்ள இருக்கக்கூடிய சாணேர்னா முளைச்சு இருக்குது ஐயா, உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம், மீட்டு போகலாம்.
இப்படி வந்துருங்க. என்ன போங்க
தேனி
பேசுங்க. கூப்பிட்டா சரி, ஆமாங்க சாமி போங்க.
அடியா தாயி, நாங்க கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. தங்கத்துக்கு கல்யாண காரியம் நடக்கணும். இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? சில மாற்றத்தை கொடுத்துருக்கிறவனுக்கு கவலைப்பட வேண்டாம். இன்னும் அள்ளிப்படியா வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து உன்னோட பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா, இன்னிலிருந்து இந்த நிமிஷம் தொழிலை பெருக்கனாயா, அதே மாதிரி காரியத்துக்கு உத்தரவு போட்டு முடிச்சு கொடுத்தாரு. இந்த தொழில் வச்சுக்கோ, போ வரம்போ.
அம்மா போங்க, பதில் பேசுங்க.
தாயே ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டாலியா தாயி? பயப்பட வேண்டாம், காரியத்தை மீட்டு கொடுத்துறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசைக்குள்ள நல்ல செய்தி வருது. இப்படி முகம் முடிச்சிட்டாங்க ஒன்னாடி. தாயே ஐயா, ஆங்கார கருப்பன் அண்டி வந்து ஒரு பூமி ஒண்ணு ஒரு மனை ஒண்ணு விற்பனை ஆகணும் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக ஒரு தெய்வ பிரச்சனை ஒண்ணு வந்து கேட்டுட்டு வந்து நின்னுனியாயா. அந்த தெய்வ பிரச்சனை நல்லபடியா முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி தரேன்னு சொன்னேன், முடிச்சு கொடுத்துட்டுனாயா. கொட்டு மிளகு போட்டாச்சு, காரியம் நடத்தியாச்சு, பூசை நடத்தியாச்சு. கரெக்டா குறை கடந்த தெய்வத்தை இன்னைக்கு குறையை மீட்டி கொடுத்துட்டுனாயா. உன்னை அதே மாதிரி உன்ற பட்டி இன்னைக்கு குறை கடந்து நிக்குது. அந்த குறையை மீட்க வேண்டியது எம் பொறுப்புதாயி. இந்த மாசம் முடியறதுக்குள்ளாரி ஒரு மாற்றம் கொடுத்துட்றேன், மீட்டு கொடுத்துட்றேன். அதே மாதிரி சில குறைகளை போட்டுட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியாயா, பயப்பட வேண்டாம். பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு குறை எத்தனை நீக்கி இந்த பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தனாயா. தகரிமா போ. முதல் பூமி இந்த இட மனையினுடைய பிரச்சனையை முடிச்சு கொடுத்துறனாயா, அதுக்கப்புறம் வாரிச்சு குத்துறப்பா போ வரம்போ.
போங்க, போங்க, அப்பா வாங்க, டக்குனு
அடியா தாயி, ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு நிக்கி திருப்பூர் இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியில வந்து நின்னு நீ காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது இல்லையா? பயப்பட வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்பு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நின்னு மாசம் நான் சொன்ன கடுவுக்குள்ளார காரியத்தை முடிச்சு கொடுத்தேன். முடிச்சுக்கோ. இந்த போ வரம்போ.
கண்ணு போங்க. இப்படி வா, இப்படி போதாங்க.
தாயி கோயம்புத்தூர் பெத்த தங்கா இன்னைக்கு பங்கப்பட்டு நின்னுச்சாயா? பெத்த தங்கத்துக்கு ஒரு உத்தரவு போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நின்ன. இன்னைக்கு தொழில் முறை அமைச்சு தள்ளி வச்சிருக்கிறனாயா.
ஆமாம் சாமி.
இன்னைக்கு உன் மேல பாசம் வந்தாச்சு, உன்ற பேச்சுக்கும் ஒத்து வந்தாச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. வந்தாச்சு.
பயப்பட வேண்டாம், நீ ஒத்து போட்டுருவேன்.
சரி.
கங்கண காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா.
சரி சாமி.
கூடிய சீக்கிரம் எதிர்பார்த்துட்டு நில்லு, தயார் பண்ணிக்கா, காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
போதுமா?
சரி சாமி.
வாங்க, இப்படி வாங்க.
அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு தொழில் முனைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா?
ஆமாம் சாமி.
நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்குதப்பா.
சரி. ஆமாம்.
உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முறைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்று எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
சரி. ஆமாப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று நடைக்கு நட படிக்கு படி மீட்டு கொடுத்தானப்பா.
சரி. சரிப்பா.
மொண்டி கட்ட உடைக்கிற போ வரேன்.
சரி, சந்தோஷம்.
அடியா இந்த பாலத்து கருப்பனை நம்பி வந்து இன்னைக்கு கடை மாத்த சொல்லி உத்தரவு போட்டுட்டப்பா.
ஆமாம்.
மாத்தியாச்சு.
ஆமாம்.
மாத்துறதுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற கடையை பார்த்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுது.
ஆமாம்.
மாத்தலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம்.
மாத்தி போடப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
அது போக இன்னைக்கு பெத்த கண்ணு பெண்கண்ணுக்கு இன்னைக்கு கொஞ்சம் இடம் கூட வந்து நின்றுச்சு உடம்பு ரீதியா இதை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்க.
சரி. ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அதெல்லாம் எந்த குறையும் இல்லையப்பா.
சரி.
கொடுத்துருக்கிற சிக்கலையும் இருக்கிற குறை ஒண்ணு நடந்து போச்சு, அந்த குறையும் மீட்டு கொடுத்தாங்க.
சரிங்க. சரி.
போதுமா?
போதும்.
போவர தாயே போட்டி மகளன் தாயே நாங்கர கருப்பன் அண்டி வந்து நின்னு இன்னைக்கு மொண்டிக்கட்டை நீக்குட்டு செய்வன கட்டை நீக்குட்டு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
சொல்லிட்டாங்க.
எதிரி ரெண்டு காலச்சுத்திரவாம்பே கொத்தி வேடிக்கை பாக்குது. இதுல இருந்து எனக்கு விடுதலை பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகரியமான கட்டை உடைச்சாச்சாயா.
சரிங்க.
படிக்கு படி படிக்கு படி மீட்டு கொடுத்துருவேன்.
சரி.
தங்க வைக்கிற மாட்டோம் உன்னை அலங்கரிச்சிருவேன்.
சரி.
புடிச்சுக்கோ, போ வரம்போ.
இப்படி வாங்க.
கங்கணகாரி நடக்கணுமாப்பா. தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. 3 கண்ணுகளுக்குமே கங்கணகாரி தடப்பட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சார்.
இதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து இல்லத்துக்குள்ள இருக்கிற சிக்கல் எல்லாம் விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாம் சார். ஆமாம். ஆமாம் சார்.
ஒண்ணு பயப்பட மொண்டி கட்ட உடைச்சாச்சப்பா. அந்த சாபத்தீட்டுக்கு உண்டான நிவர்த்திய சொப்பனத்தில் வந்து சொல்றேன்.
சரி சார்.
அந்த காரியத்தை நடத்தி போடுங்க.
சரி சார்.
எல்லாரும் சேர்ந்து நடத்திடும்.
சரி சார்.
புரியுதா? 3 பேரும் சேர்ந்து அந்த காரியத்தை நடத்திட்டீங்க அப்படின்ட்டா அந்த தடை நீங்கி போயிருமாப்பா.
சரி. சரி. சரி சார்.
படிக்கு படி படிக்கு படி அமைச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு.
சரி சார்.
போதுமா?
போதும் சார். சந்தோஷம்.
தாயி இந்த கருப்பன் இல்ல அப்படின்னா நீ பட்டி ஊதாரித்தனமா போயிருமாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு வாழ வச்சு கொடுத்தாச்சு. அதே மாதிரி கொஞ்சம் மங்கியத்துக்கு இன்னைக்கு புத்தி கபிச்சுட்டு இருக்கிறனாயா.
சரிங்கப்பா.
அதே மாதிரி கூட பிறந்த கண்ணு, உன்னுடைய கூட பிறந்த கண்ணு படிப்பு குத்தர கேட்டு நிக்கிறியாயா.
ஆமாப்பா.
படிக்க வச்சிடலாமாயா? தடை இல்லாத முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா.
முயற்சி மட்டும் பண்ணு, நல்லபடியா கொண்டு போய் சேர்த்து படிக்க வச்சிடனாயா. அது போக சிலதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்குது, அதுக்கும் விட கொடுத்துறனாயா. பயப்பட வேண்டாம். அம்மாவாசைக்குள்ள எதிர்பார்க்க.
சரிங்க.
தாயே போட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்குதாயா. பட்டியை சுத்தி மண்டி கட்டுல போட்டுவிட்டு இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி தொழில் முறை தடுமாறி தலைக்கு மேல சும சேர்ந்து இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நின்னுச்சாயா. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு இன்னைக்கு காப்பாத்தி உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு முடிவு கட்டுற துணிஞ்சு போ. தலதேச தனி வாத்துறாயா. அடியா தொழிலுக்கு வச்சுக்கோ, போ வர்றேன் போ.
போங்க, நீங்க போங்க.
அடியா போட்டி மகனே, ஆங்கார கருப்பு கோட்டையில் வந்து இன்னைக்கு தொழில் முறை நலகுலஞ்சு நிக்குதாயா. தொழில் முறைக்கு மாற்றத்தை கூட வந்து கேட்டுட்டு நிக்கிற, முன்னேற்றத்தை கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. ரெண்டு பேர்த்துக்கு தொழில் முறை, அடியானுக்கு கங்கண காரியா, இதை மீட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அதே மாதிரி இன்னொரு ஆதாயத்துறை எதிர்பார்த்துட்டு நிக்கிறியப்பா, அது கனவப்பா, புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி.
அது கனவு இருந்தாலும் நீ ரொம்ப நாளா அதை நினைச்சிட்டு நிக்கிற.
ஆமாங்க சாமி.
உடச்சு பேசிடுவனப்பா, அதை நம்பிட்டு இருக்காத, இருக்கிற பொழப்ப பாரு.
ஆமாங்க சாமி.
அடியா தொழில் முறை இன்னைக்கு சின்னாபனம் பட்டுட்டு நிக்குது. அது போக உன்ற கங்கண காரியம் நடத்தணும், புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி.
கங்கண காரியத்தை நல்லபடியா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுக்கிற, நல்லபடியா உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுத்துறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அது போக ஒரு ஆதாயம் ஒண்ணு ஒருத்தனை எதிர்பார்த்துட்டு நிக்கிறியப்பா, அது கனவு.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
அதை நம்பிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் ஓட்டாண்டியே போயிருவேன், புரிஞ்சுதா?
சரிங்க.
இருக்குது அப்படின்னா வாங்கி கொடுத்துருவேன், ஏமாத்துறானப்பா, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரிங்க சார். சரிங்க சார்.
இருக்கிற பொழப்ப பாரு, மீட்டு கொடுத்துட்ற சத்திவ போ, தொழிலுக்கு வச்சுக்கா, போ வரேன் போ.
சரிங்க சார். சரிங்க.
தாயே ஆங்கார கருப்பன் அண்டி வந்து பூத்தொழில் உண்டா இல்லையா? தொழில் நல்லபடியா நடக்கணும். பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கும் இல்லாம நல்லபடியா ஒரு தொழில் அமைச்சு கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியா? மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன் தாயி என்ற பட்டிக்குள்ள கையேந்தி 8 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்துருக்கிற. தொழிலை நடத்து அள்ளி படியா வந்து போடலாம். அதே மாதிரி அடியானுக்கும் இந்த வாரத்திலேயே ஒரு உத்தரவு போடுறனாயா, சொன்ன கருத்தோடைய ஆழாமான் தலைவமா தலை வச்சு கொடுத்தார். போ வரம்போ.
போங்க, தக்காளி பாயிட்டு போய்க்கோங்க.
அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு முள்ள மனசுக்குள்ள அழுதுட்டு நிக்கிறியே, உண்டா இல்லையா? சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, இதை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. அது போக ஒரு பூமி ஒண்ணு விற்பனை, இதுல எந்த விதத்துல வெள்ளங்கள் இல்லாம எனக்கு சேர வேண்டியது எனக்கு கொடுத்து, உனக்கு சேர வேண்டியது உனக்கு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? நல்லபடியா முடிச்சு கொடுத்தனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம், மீட்டு கொடுத்துடலாம். எதிரி 1000 பேர் நின்னாலும் பாலத்து கருப்ப உனக்கு கூட நிக்கிறேன், புரிஞ்சுதா? போ, நான் பாத்துக்கிறேன், தைரியமா போ. உண்டான முயற்சியை மட்டும் பண்ணு, கூடவே நின்று முடிச்சு கொடுத்தேன். அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து நின்று இன்னைக்கு எத்தனையோ மாற்றத்தை கொடுத்தாச்சாயா, பயப்பட வேண்டாம்.
அப்பா. ஆமாங்க.
இனி தொழில் முறையில எல்லாம் சில சிக்கல் இருந்தது, இந்த சிக்கல் எல்லாம் இன்னைக்கே களையிறனாயா, பயப்பட வேண்டாம், கூட வந்து நிக்கிற, துணிஞ்சு போ.
ஆமாங்க. ஆமாங்க. சரிங்க. சரிங்க. சரிங்க.
அடியா பொட்டி மகனா, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்கனி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறானப்பா.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்க.
இன்னைக்கு உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இன்னைக்கு ஒரு பக்கம் தொழிலுக்கும் போக முடியல, இல்லத்துக்குள்ளார நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னு சொல்லி பல குழப்பம், பயம், ஆயுச முடிச்சுக்கலாம், அம்ப முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள திட்டம் போட்டு நிக்குது.
ஆமாங்க. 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 அப்பா.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி வெளியா போட்டி மகனா.
உண்டுதாங்க. ஆமாங்க.
நீ 1000 பக்கம் போயாச்சு, 1000 பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து நீங்க நல்லது பண்ண முடியாம அடியான காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அடியா இது நோவும் இல்ல நொடியும் இல்லையப்பா, இது தரவழியில அண்டுனதப்பா.
சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுதா புரியலையா?
சரிங்க. புரியுதுங்க.
அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நானுக்கும் தகுதிமா நில்லு, நல்லது பண்ணி எடுத்து என்ற வாதக்கல்ல போட்டு அமுக்கிட்டு அடியான தங்க விக்கிரமாட்ட அலங்கரிச்சு கொடுத்துருந்தாயா, ஆயுசுக்கு உத்தரவு போட்டு கொடுத்தது தகுதிமா நில்லு.
சரிங்க. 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 சரிங்க.
இது வரைக்கும் தப்பான கோரிக்கையிலே தான் போயிட்டு இருக்கு. எந்த நேரத்திலையும் ஆயுசு முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்னு, ஏன்னா அது அண்டி நிக்கிறது அப்படித்தான் இப்ப பண்ணு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
புரியுதுங்க.
தவார் என்றப்பா என்ற வட்டி விட்டு அக்கட்டால போற போது பாதகல்ல போட்டு அமுத்திக்கிறது.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
ஓ போய் உன்ற பொழப்ப பாரு.
சரிங்க.
என்ற வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாய்யா.
சரிங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 13 கனி பந்தத்துக்கு அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ.
சரிங்கப்பா.
முத்து மோகம் காமிச்சு முறையா முடிச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. போ வரம்போ.
சரிங்க. சரிங்க.
அடுத்தது வாங்க. கிட்ட வரேன், தள்ளி.
அடியா தாயி அங்கார கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணமாய் போச்சு. கைப்பத்த வேண்டியது கைப்பத்த முடியல. இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி இன்னைக்கு மொத்தத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிறப்பா. இதுக்கு விடை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி அந்த சிக்கலுக்கு விடை கொடுத்து காப்பாத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப கூடவே வந்து நிக்கிற தகிரிமா நில்லு. இனிமேலாவது கொஞ்சம் உஷாரா போல. இது வரைக்கும் ஏமாந்து வளர்த்தாச்சு, நீ உஷாரா பொழைச்சுக்கோ. தாய் தகப்பனுமா நான் வர்றேன், கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தனாயா. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோன்னு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்ல கொண்டு முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. கட்டை உடைச்சிறனாயா, கட்டை உடைச்சு சேர வேண்டியது சேர்த்தி கொடுக்க வேண்டியது கொடுத்துறேன். போதுமா? போகிறோம்.
வாங்க சாமி, இப்படி வாங்க.
அடியா இந்த பாலத்து கருப்பும் கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி என் பட்டியில வந்து நிக்கிறாயா. புரிஞ்சுதா புரியலையா? ஒட்டி பகல நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேன்னா அதே மாதிரி உன்ற பட்டி இன்னைக்கு கத்தி முனை மேல நிக்குதாயா. தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு, சுமை இறக்குறதுக்கு வழி தெரியல, தொழில் முறையை சின்னாபின்னப்பட்டு போச்சு. ஓ பெத்த கண்ணும் இன்னைக்கு பங்கப்பட்டு நிக்குது. இன்னைக்கு அடிபட்டு சேதாரமாயி மின்னம்பட்டு மொத்தத்துல இன்னைக்கு ஒண்ணு சமாளிக்க முடியாம வாழ்வா சாவா நோவு நொடியோட வந்து நிக்குது. உண்டா இல்லையா? ஆளாமர மாட்ட தலைஞ்சிருந்த பட்டி அலங்கோலமா போய் இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதப்பா. 3 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்கிறப்பா. கட்டை போட்டு கத்த தெத்தி கச்சேரி வீதியில் விட்டு வேடிக்கை பார்க்கணும் புரியலையா?
கட்டில போட்டாங்கப்பா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நீ நம்பி வந்து நிக்கிற அடையாளம் காமிக்கிறனாயா, அவங்க எந்த விதத்திலையும் தொடர்பு இல்லாம சிக்கல் பண்ணிக்க வேண்டாம், நம்பிக்கை புரிஞ்சா? போ, படி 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 மீட்டு தரனாயா. இல்லடம் சரியில்லையாயா?
இருக்கிற இடம் சார். மாற்றினா மாற்றிக்கலாம்.
இல்லடம் சரியில்லை, மாத்திக்கோ, பயப்பட வேண்டாம். சொன்ன கெடுவுக்கு என் பட்டியல் வந்து கையேந்தி போயிட்டு அப்படின்னா ஆலாமரம் தலைமை தலை வச்சு கொட்டி கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துரு. தொழிலுக்கு வச்சுக்கோ, போ வரும்போது. அடியா எதை பத்தி கவலைப்பட்டு இருக்க வேண்டாம். பெத்த தங்கத்துக்கும் சரி உனக்கும் சரி தொழில் முறைக்கு ஆலாமரம் தலைமை தலை வச்சாரு. இன்னைக்கு பொழுதுக்குள்ளார ஒரு மனசுக்குள்ள போட்டு உழப்பிட்டு நிக்கிற மாதிரி தொழில் முறையில இன்னைக்கு பொழுதுக்குள்ள அதை சரி பண்ணி கொடுத்துருந்தாயா. போ, அமாவாசை வரும்போது சந்தோஷம் பண்ணி போதுமா? அடியா கங்கண காரியம் நல்லபடியா நடக்கணும், தொழில் முறை நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு அந்தியூர்ல இருந்து வந்து எங்கிட்ட முறை போட்டு முறை போட்டு கேட்டுட்டு நிக்கிற. பயப்பட வேண்டாம், தொழில் முறைக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு. இனி கங்கண காரியம் நல்லபடியா உத்தரவு போட்டேன்னப்பா, புரிஞ்சுதா? நான் சொன்ன கெடுவுக்குள்ளாரியே தேடி வருது, முடிச்சு போடு. போதுமா? போ வரப்போ.
டக்கு டக்குனு பையன் சொல்லணும் சாமி சொல்கிற மாதிரி.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து நின்னு இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி.
காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்து தவுந்து போகுது, போற பக்கமெல்லாம் முடிகிற ஓரத்துல நின்று போயிடுது, உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதை நல்லபடியா முடிச்சு கொட்டு மூலம் சத்தம் என் பட்டியல கேட்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
சரி சாமி. ஆமாம் சாமி.
அது போக இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாயி நிக்குது.
ஆமாம் சாமி.
நாலா பக்கம் நோவு நொட்டி சிக்கல் மொத்தத்துல பட்டி அத்தனையுமே நீ படுகலம் சாஞ்சி நிக்கிறப்பா, உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இது எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாய்ப்புன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி.
எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையோ முறை போட்டு கும்பிட்டியா? அந்த ஆயாலே விடாத கும்பிடு.
ஆமாம் சாமி.
அட அடியா ஆலாமரமான தளைஞ்சவன் நீ கட்டில போட்டாங்கப்பா, புரிஞ்சுதா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
காலச்சூத்திர பார்த்து கட்டில போட்டு இன்னைக்கு பட்டி பின்னப்படுத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு நீயும் 3 ஆண்டு காலமா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு திரியிற.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
எங்க போய் காரியம் நடக்கல.
ஆமாம் சாமி.
கடைக்கூர்ல யாரோ சொன்னாங்க எவரோ சொன்னாங்கன்னு சொல்லி என் பட்டியல வந்து நிக்கிற.
ஆமாம் சாமி.
ஒரு பூ ஏற முடிச்சிட்டியப்பா. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு, கட்டை உடைச்சு காப்பாத்தி அத்தனை குறையும் நீ கொடுத்தற. போதுமா? போதுமில்ல?
போதும்.
ஆனாமரம் தலையமா தலை வச்சுன்ற படி பூத்துக்கு உங்க நந்தவனமா மீட்டு கொடுக்கல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்க.
சரி
என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறந்துல போயிட்டு அந்த பூமி மண்ணு ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில் கட்டிய பட்டியில கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போய் மற்ற முடிச்சு கொடுத்தாரு.
வரேன் சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
போ வரேன்.